ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஜீவனுள்ள தேவனாகிய ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 2 சாமுவேலின் புத்தகம் 22வது அதிகாரம் 49ஆம் வசனம். அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர். ஆம் பிரியமானவர்களே, எதிரானவர்களுக்கு முன்பாக நம்மை உயர்த்தி கொடுமையானவர்களின் கரத்திலிருந்து நம்மை தப்புவிக்கிற தேவன் நமக்கு இருக்கிறார். நாம் தேவ பிள்ளைகளாக இருக்கிறபடினாலே அநேகர் நமக்கு எதிராக எழும்பலாம். ஆண்டவர் இயேசு சொல்லியிருக்கிறார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லியிருக்கிறார். நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள் அல்லவா? சில வேளைகளில் சில காரணம் இல்லாமல் உங்களை பகைப்பார்கள். நீங்கள் யோசிப்பீர்கள், ஏன் என்னை பகைக்கிறார்கள், நான் இவர்களுக்கு எந்த தீங்கும் செய்யவில்லையே, எனக்கு எதிராக இவ்வளவு கடினமான காரியத்தை, எதிரான காரியத்தை, தூஷணமான காரியத்தை செய்கிறார்களே, நான் என்ன செய்வேன் என்று ஒருவேளை நீங்கள் கலங்கிக் கொண்டிருக்கலாம் என்று ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். எதிரானவர்களுக்கு முன்பதாக தேவன் உங்கள் தலையை உயர்த்தி கொடுமையானவருடைய கரத்திலிருந்து உங்களை தப்புவிப்பார். ஆகையால் உங்கள் எதிரான நிலைமையை குறித்தோ மனிதர்களை குறித்தோ ஒருபோதும் கவலைப்படாமல் தேவன் பேரில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். எப்பொழுதும் ஆண்டவரையும் அவருடைய வார்த்தையும் விசுவாசியுங்கள். அவரை சார்ந்து கொள்ளுங்கள். கட்டாயம் அவர் உங்களை விடுவிப்பார். 23ஆம் சங்கீதத்திலே நாம் என்ன வாசிக்கிறோம்? என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஆம், உங்கள் எதிரானவர்களுக்கு முன்பதாக தேவன் உங்கள் தலையை உயர்த்துவார். கொடுமையானவர்கள் உங்களை அண்டாதபடிக்கு அவர் வேலி அடைத்து பாதுகாப்பார். கட்டாயம் உங்களுக்கு எதிரானவர்கள் உங்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனால் அவர்கள் உங்களை மேற்கொள்ள முடியாது.
அவர்கள் உருவாக்குகிற ஆயுதங்கள் எல்லாமே வாய்க்காதே போகும். நிச்சயம் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். எங்கள் ஊழியத்தின் ஆரம்ப நாட்களிலே ஒரு குறிப்பிட்ட மனிதர் காரணமே இல்லாமல் எங்களை பகைத்தார். எங்களுக்கு எதிரான வார்த்தைகளை பேசினார். எங்களுக்கு எதிராக பல காரியங்களை செய்வார் என்று நாங்களே பயப்படக்கூடிய நிலைமையிலே அவர்களுடைய கிரியைகள் காணப்பட்டது. எங்களுக்கு வேறு வழியும் தெரியவில்லை. ஆண்டவரை நோக்கி பார்த்தோம். ஆண்டவரை, நாங்கள் எந்த விதத்திலும் அவர்களுக்கு விரோதமாக எந்த காரியத்தையும் செய்யவில்லை, ஆனால் அவர்கள் எங்களுக்கு விரோதமாக எழும்புகிறார்களே, என்ன நடக்குமோ என்று யோசித்தோம், ஜெபித்தோம். ஒரு நாள் வந்தது, தேவன் கிரியை செய்ய ஆரம்பித்தார். ஆண்டவருடைய ஒத்தாசையும் ஊழியர்களாகிய எங்களுடைய ஜெபமும் அவர்களுக்கு தேவைப்பட்டது. நாங்கள் மனமு வந்து அப்படிப்பட்ட நிலைமையில் இருந்த அவர்களுக்காக ஜெபித்தோம். தேவனும் அவர்கள் மேல் இரக்கம் பாராட்டினார். எதிரானவர்கள் நண்பர்களாய் மாறிப்போனார்கள். சபைக்கு ஆதரவாகவும் மாறிப்போனார்கள். தேவன் இப்படி செய்வார். எதிரானவர்களின் கைக்கு உங்களை தப்புவிக்கும்படி உங்களை அவர்களுக்கு முன்பாக உயர்த்துகிற தேவன். அந்த காலை வேளையில உங்கள் எதிரான சூழ்நிலைகளை குறித்தோ எதிரான மனிதர்களை குறித்தோ கவலைப்படுவதை விட்டுவிட்டு, என் தேவன் என்னை தப்புவிக்க வல்லவர், என் தலையை எதிரான மனிதர்களுக்கு முன்பதாக உயர்த்துவார் என்கிற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இந்த நாளை துவக்கங்கள். கட்டாயம் எதிரான நிலைமைகள் உங்களை மேற்கொள்ளாதபடிக்கு அவர் பாதுகாத்து தப்புவிப்பார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் எந்த எதிரான சூழ்நிலைகளுக்கோ எதிரான மனிதர்களுக்கோ தங்களை துக்கத்தோடு வேதனையோடு வைத்து கொள்ளாதபடிக்கு விடுதலை பெறுகிற நிலைமையிலே தாங்கள் இருக்கிறோம் என்கிற நம்பிக்கையிலே தப்புவிக்கிற தேவனுடைய கரத்திலே தங்களை அர்ப்பணிக்க உதவி செய்யும். உம்முடைய திருக்கரம் அவர்களை தாங்குவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, எதிரானவர்களுக்கு முன்பாக உங்களை தப்புவிப்பார். ஆமேன்.